வணக்கம். திருமண சடங்குகளும் அதன் விளக்கமும். இந்து சமயத்தில் திருமண நிகழ்ச்சியின் போது செய்யப்படும் திருமண சடங்குகளும் அதன் விளக்கமும். நாட்கால் நடல். இதை பந்தக்கால் நடுவது என்பார்கள். பந்தக்கால் நடுவதற்கு வேரில்லாமல் துளிரும் மரத்தை பூவரச மரம் வெட்டி நட வேண்டும். மரத்தின் நுனியில் முனை முறியாத மஞ்சள், பன்னெண்டு மாவிலைகள், பூ மூன்றையும் இணைத்து கட்ட வேண்டும். பின்பு நடவேண்டிய குழியில் வெள்ளி நாணயம், பூ, நவதானியம் இவற்றை போட்டு பந்தல்கால் நட வேண்டும். சாம்பிராணி காண்பித்து தேங்காய் உடைக்க வேண்டும். பந்தல்கால் நட்டவுடன் மரத்தின் அடியில் பாலூற்றி மஞ்சள் குங்குமத்தை மேல் நோக்கி தடவ வேண்டும். மாவிலை, நவதானியம், வெள்ளி நாணயம், பூ தீய சக்திகளை உள்வாங்கிக் கொள்ளும். பிரபஞ்சத்தில் உள்ள பஞ்சபூதங்களுக்கும் அறிவிக்கை செய்து ஆசி பெறுவது நோக்கமாகும். பொன்னுருக்குதல். திருமாங்கல்யம் என்பது சுமங்கலியின் சின்னமாகும். போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியதும் ஆகும். நல்ல நாளில் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கு மாப்பிள்ளை வீட்டில் வைத்து உரிய நபரிடம் புதிய பொன் கொடுத்து திருமாங்கல்யம் செய்ய வேண்டும். களப்பரப்பு. மாப்பிள்ளை வீட்டார் கொடுக்கும் சேலையை களத்தில் பரப்பி தரையில் விரித்து மணப்பெண் அமர்ந்து மங்கள பொருட்களை இரு வீட்டாருக்கும் வழங்குவதன் மூலம் இரு வீட்டாரும் கலந்து ஒன்றாகி விட்டதற்கான அடையாள நிகழ்ச்சி. களம் என்பது பாத்திரம் ஆகும். பாத்திரத்தில் மங்கள பொருட்களை மஞ்சள், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழங்கள், பூச்சரம் நிரப்புதல் களப்பரப்பு ஆகும். காப்பு கட்டுதல். காப்பு என்பது அரண் போன்றது. மங்களகரமான சக்தி வாய்ந்த மங்கள் உருவாய்ந்த மஞ்சள் கயிற்றை காப்பாக கட்டுவது. திருஷ்டி மற்றும் அசுர சக்திகளால் இடையூறுகள் வராமல் தடுப்பதற்கு. காப்பு கட்டுவதிலிருந்து மறுநாள் காப்பு அவிழ்க்கும் வரை திருமணம் சம்பந்தமான அனைத்து நிகழ்ச்சியையும் தடையின்றி செய்வேன் என்பதை உறுதி செய்யும் சடங்காகும். அனைத்து நிகழ்ச்சிகளும் தடையின்றி நடைபெறும் வண்ணம் இடையூறு வராமல் காக்குமாறு தெய்வத்தை வேண்டி கட்டப்படுவது ஆகும். முளைப்பாலிகை. நவதானியத்தின் மூலம் நவக்கிரகங்களை சாந்தி செய்வது. முளைப்பாலிகையில் இடப்படும் நவதானியங்கள் வளர்வது போல் குடும்பமும் செழித்து வளரட்டும் என்பதற்கான அடையாளச் சடங்கு.
கள்ளங்கபடமற்ற குழந்தைகளின் உள்ளம் தெய்வீக பண்பின் உறைவிடம். எனவே சிறுவர் மூலம் இச்சடங்கு நடத்தப்படுகிறது. தாரை வார்த்தல். தாரை என்றால் நீர் என பொருள். நீருக்கு தீட்டில்லை. நீர் மந்திரநாத ஒளியின் அதிர்வை ஏற்கக்கூடியது. இப்படி தெய்வத்தன்மை வாய்ந்த நீரை இதற்கு பயன்படுத்துகின்றனர். திருமண சடங்குகளில் மிக முக்கியமானது தாரை வார்த்தல். தாரை வார்த்த பின்தான் மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டும் உரிமையை அடைகிறான். என் மகளை தெய்வங்களின் சாட்சியாக உனக்கு மனைவியாக கொடுக்கின்றேன் என மணமகளின் பெற்றோர் தாரை வார்த்து கொடுக்கும் மணமகனின் பெற்றோர் உங்கள் மகளை இனி எங்களது மருமகள் மருமகளாக ஏற்றுக்கொள்கிறேன் என்பதற்கான உறுதிமொழி. எனவேதான் மாப்பிள்ளையின் தாயார் கை ஏற்றுக்கொள்ளும் விதமாக அடியில் இருக்க, அதற்கு மேல் மணமகனின் தந்தை கை, மணமகனின் கை, மணப்பெண்ணின் கை, மணப்பெண்ணின் தந்தையின் கை, எல்லாவற்றிற்கும் மேலாக மணப்பெண்ணின் தாயாரின் கை. இந்த வரிசையில் கைகளை வைத்து இச்சடங்கு நடைபெறும். உரிமையை விட்டு கொடுப்பதற்கு அடையாளமாக செய்யப்படும் சாஸ்திரபூர்வமான சடங்கு தாரை வார்த்தல் எனப்படும். தாலி கட்டுவது. தாலி என்பது மணமகன் மணமகள் கழுத்தில் கட்டும் மஞ்சள் கயிறு ஆகும். மஞ்சள் நிறம் இந்துக்களின் புனித நிறமாகும். மேலும் தாலி என்பது ஒரு ஒரு பெண்ணுக்கு அடையாள சின்னமாகும். தலை நிமிர்ந்து நடந்து வரும் ஆடவர் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது, கழுத்தில் தாலியை பார்க்கும் பொழுது இவள் மற்றவருக்கு உரியவள் என ஒதுங்கி போய்விடுவர். மாங்கல்ய சரடானது ஒன்பது இலைகளை கொண்டதாகும். ஒவ்வொரு இலைகளும் ஒவ்வொரு நற்குணங்களை குறிக்கிறது. தெய்வீக குணம், தூய்மையான குணம், மேன்மை, தொண்டுள்ளம், தன்னடக்கம், ஆற்றல், விவேகம், உண்மை, உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளுதல் போன்ற ஒன்பது குணங்களும் ஒரு பெண்ணிற்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஒன்பது சரடு உள்ள மாங்கல்ய நாண் பெண்களுக்கு அணியப்படுகிறது. ஹோமம் வளர்த்தல். வேதங்களில் சொல்லப்பட்டதின்படி அக்னி சாட்சியாக திருமணம் நடைபெற வேண்டும். ஹோமத்தின் மூலம் நவகிரகங்களை திருப்திப்படுத்த வேண்டும். ஹோமத்தில் இடப்படும் பொருட்கள் சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்துகிறது. ஹோம புகை உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். எந்த ஒரு நிகழ்வு அக்னி சாட்சியாக நடந்தால்தான் சாஸ்திரப்படி சரிவரும், அது சரியாகவும் செய்யும். அடுத்தது கும்பம் வைத்தல். கும்பம் இறைவனது திருவுடம்பின் அடையாளம். இறைவனின் வித்யாதேகமாக திகழ்வது கும்பம். இறைவனது திருமேனி கும்பத்தில் பாவிக்கப்படும் கும்பவஸ்திரம், உடம்பின் தோல், நூல், நாட, நரம்புகள். குடம் தசை, தண்ணீர் இரத்தம், நவரத்னங்கள் எலும்பு, தேங்காய் தலை, மாவிலை தலைமயிர், தருப்பை குடுமி, மந்திரம் உயிர் ஆகியவற்றை குறிப்பிடுகிறது. அம்மி மிதித்தல். அம்மி என்பது கருங்கல்லினால் ஆன சமையல் செய்வதற்கு பயன்படும் பொருட்களை அரைப்பதற்கு பயன்படும் கருவியாகும்.
அம்மிங்கி மிக உறுதியுடன் ஒரே இடத்தில் அசையாமல் இருக்கும். அம்மியானது உறுதியுடன் ஒரே இடத்தில், அதாவது போட்ட இடத்தில் அசையாமல் இருக்கும். திருமண பெண் புகுந்த வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கணவன், மாமனார், மாமியார், நாத்தனார் மற்றும் அனைவராலும் சங்கடங்கள் வந்தாலும் மன உறுதியுடன் எதையும் எதிர்கொள்ளும் பக்குவத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே அம்மி மிதிப்பது ஆகும். அருந்ததி பார்த்தல். அருந்ததி என்பது ஏழு ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டர் அவர்களின் மனைவியாவார். ஏழு ரிஷிகளும் வானில் நட்சத்திரங்களாக ஒளி வீசுகிறார்கள். இதைத்தான் நாம் துருவ நட்சத்திரம் என்கிறோம். ஏழு நட்சத்திரங்களில் ஆறாவதாக இருப்பவர் வசிஷ்டர் ஆவார். இவருடைய மனைவி அருந்ததி ஆவார். இரவு நேரத்தில் வடக்கு வானில் நாம் பார்த்தோம் என்றால் சப்தரிஷி மண்டலத்தை காணலாம். ஆறாவது நட்சத்திரமாக ஒளி வீசும் வசிஷ்டர் நட்சத்திரத்தை கூர்ந்து கவனித்தால் அருகிலேயே அருந்ததி நட்சத்திரத்தையும் பார்க்கலாம். மற்ற ரிஷிகள் எல்லாம் ரம்பா, ஊர்வசி, மேனகை இவர்களிடம் சபலப்பட்டவர்கள். அதேபோல் அவர்களுடைய மனைவிகளும் இந்திரனின் மேல் சபலப்பட்டவர்கள். ஆனால் வசிஷ்டரும் மனைவியும் ஒன்று சேர்ந்து மற்றவர்களின் மீது எந்த சபலமும் இல்லாமல் வாழ்ந்தவர்கள். ஏற்றி இறக்குதல். மணமக்களை பாதுகாக்க இரு சுமங்கலிகள் மங்கள பொருட்களை திருவிளக்கு, நிறைநாளி, சந்தனக்கும்பா, பன்னீர் செம்பு, தேங்காய், பழம், குங்குமச்சிமிழ், மஞ்சள், பிள்ளையார் போன்றவை தொட்டு செய்யும் சடங்கு. மேலும் அருவ நிலையிலிருந்து மக்களை ஆசீர்வதிக்கும் தெய்வங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் முன்னோர்களுக்கும் காட்டும் மரியாதையான பாவனை திருஷ்டி கழிப்பதற்காக செய்யப்படுவதும் உண்டு. அடைபொறி. பச்சரிசி மாவினால் செய்ய செய்யப்படும் அடையும் பல உருவத்தை காட்டும் வகையில் பொறிக்கப்படும் நெல் பொரியும் திருமண நிகழ்வுகளால் ஏற்படும் பல்வேறு திருஷ்டி தோஷங்களை நீக்கவல்லது. இதை அட்டத்திக்கு பாலகர்களுக்கு கொடுக்கப்படும் அவிர்பாகம் ஆகும். நிறைநாளி. நித்தமும் குத்துவிளக்கு என்று சொல்லக்கூடிய திருவிளக்கருகே வைத்து வழிபட்டால் நற்பேறுகள் பெருகும் என்பது ஐதீகமாகும். ஒலுசை. ஒலுசை என்பதை வரதட்சணை என்றும் கூறுவர். மணமகள் அனைத்து வகை செல்வங்களுடனும் கணவன் வீட்டிற்கு வருகிறாள் என்பதை அறிவிக்கும் நிகழ்ச்சி. சிறப்பான இல்லற வாழ்விற்கு அத்தியாவசியமான பொருட்களை பொறுப்புணர்ச்சியுடன் பெண் வீட்டார் கொடுப்பது. ஒலுசை பொருட்களை பட்டியலிட்டு சபையில் கொடுப்பதும் தற்சமயம் குறைந்து வருகிறது. இது வரவேற்கத்தக்க விஷயமாகும். மணமக்கள் பொங்கலிடுதல். முதல் நாள் திருமண நிகழ்ச்சிகள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுத்த இறைவனுக்கு, முன்னோர்களுக்கும், சூரியன் முதலான தேவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியாகும். மணமகள் வீட்டு பொறுப்பை ஏற்றுக்கொண்டாள் என்பதை வெளிப்படுத்துவது. புது பெண்ணின் சமையல் நளினம் பற்றி மற்றவர்கள் தெரிந்து கொள்ள உதவுவது. இதுதான் மணப்பெண்ணின் முதல் சமையல்.
இன்று போல் என்றும் வாழ்க்கை பால் போல் பொங்க வேண்டும் என்பதற்கான அறிகுறியே பொங்கலிடுவதின் நோக்கமாகும். பிள்ளை மாற்றுவது எதிர்வரும் எதிர்வரும் நிகழ்வுகளுக்கு அச்சாரம். இனியும் நீங்கள் பச்சை குழந்தைகள் அல்ல என்பதை மணமக்களுக்கு உணர்த்தும் செயல் வடிவ உபதேசம். பிறக்கப் போகும் குழந்தைகள் நல்ல முறையில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அனைவரும் ஒரு சேர வாழ்த்துவது. திருமணத்தின் பயனே நன்மக்கட்பேறு. நன்மக்கட்பேறு பெறுவதற்காக செய்யப்படும் ஒரு சடங்கு. மறுவீடு. மணமகளின் பெற்றோரும் உறவினரும் மாப்பிள்ளை வீட்டிற்கு முதன்முறையாக மணமகளுடன் சென்று விருந்துண்டு மகிழ்ந்து உறவை வலுப்படுத்துவது. ஒரு பெண்ணிற்கு பிறந்த வீடு வாழ்க்கையும் புகுந்த வீடு வாழ்க்கையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். மகளை வாழ்க்கையின் மறுபக்கத்தை காணச் செய்வதே மறுவீடு ஆகும். கோவிலுக்கு அழைத்துச் செல்லுதல். நல்ல திருமண வாழ்க்கை வேண்டும் என்பது மணமக்களின் பிரார்த்தனைகளில் ஒன்றாக அமைந்திருக்கும். வேண்டுதலை நிறைவேற்றிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவதுடன் இல்லற வாழ்க்கை வளம் பெற தெய்வங்களின் ஆசி பெறுவதற்கு தம்பதிகளை கோயிலுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். நாம் செய்யும் ஒவ்வொரு சடங்குகளுக்கும் அர்த்தங்கள் உண்டு. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.